பெண்கள் சமுதாயமே, தானம் தர்மம் செய்வது பணம் பொருள் மட்டும் கிடையாது. எல்லா நற்செயல்களுமே தர்மமே ஆகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு தகுதியானவர் யார் என்று கேட்டார். அதற்கு நபியவர்கள் உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார். உன் தாய் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டார். அதற்கு பிறகு உன் தந்தை என்றார்கள். தாய் தந்தையர்களிடம் உறவாடும் பிள்ளைகளை எந்த ஒரு பெண்ணும் பிரிக்க வேண்டாம். அது மிக பெரும் கொடூரமான செயலாகும். இன்று எனக்கு, நாளை உனக்கு, அது நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி, இதுதான் வாழ்க்கையின் நடைமுறைகள். அனைத்து பொறுப்பையும் ஒரு பெண்ணிடம் ஒப்படைத்த சமுதாயம் ஒருபோதும் உருப்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு ஆணும் தன் குடும்பத்திற்கு பொறுப்பாளியாவான். தன் பொறுப்பில் உள்ளவர்களைப் பற்றி நாளை அவன் விசாரிக்கப்படுவான். பெண்களுக்கு நலனை நாடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சொல்புத்தியை விட சுயபுத்தி ஒவ்வொருவர்களுக்கும் இருக்க வேண்டும். மறுமையை வெற்றி அடைவதற்கு நமக்கான கடமைகளை நாம் தான் செய்ய வேண்டும். காசும் பொருளை கொடுத்தால் மட்டும் போதுமா? பெற்றோர்கள் அருகிலிருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் கட்டாய கடமையாக்கியிருக்கின்றான். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சிந்தித்து செயல்பட்டால் சொர்க்கம் நிச்சயம். இவ்வுலக வாழ்க்கையை விட மறுமை வாழ்க்கை நமக்கெல்லாம் மேலானது நிச்சயம். நற்குணங்கள் நன்மை தரும்.